அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சிங்கிடிவாக்கம் வழி சுங்குவாச்சத்திரம். பூவரசன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த கரிக்கந்தாங்கல். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் திருப்புலிவனம் அடுத்த மருதம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் செய்யாறு டு வந்தவாசி லைனில் திருமூண்டி. சிவஸ்ரீ நாடக மன்றம் பானாவரம் அடுத்த ரங்காபுரம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் மாம்பாக்கம் அடுத்த மாம்பாக்கம் காலனி. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த மேல்பொடவூர். நிறைய ரசிகர்களுக்கு வந்து ராஜேஸ்வரினா தனியாக கம்பெனி, குறும்பூர் ராஜேஸ்வரினா தனி கம்பெனின்னு நினச்சி அடிக்கடி டவுட் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. ராஜேஸ்வரின்ற நேமில் ஒரே டீம் தான், அது நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி தான். ரசிகர்கள்லாம் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ராஜேஸ்வரின்றது நம்ம ஒரே டீம் தான். அப்புறம் நம்ம ஆரணி நந்தினி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா போலூர் லைனில் கலசப்பாக்கம் பக்கத்தில் கோவூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. காஞ்சி கௌரி நாடக மன்றம் கொற்கை அடுத்த பலகண்ட புத்தூர், செய்யார் லைனில் இருக்க கொற்கை பக்கத்தில் பலகண்ட புத்தூரில் நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த மாணிக்கமங்கலம். கலை கலைவாணி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த ரெட்டிப்பாளையம். துளசி நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த கீக்கலூர் புரடை. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த கமலாபுரம். வினிதா நாடக மன்றம் சென்னை அடுத்த பெரிய கோவிலம்பாக்கம். துர்காதேவி நாடக மன்றம் கிருஷ்ணாவரம் அடுத்த விழாநல்லூர். ஜெயலட்சுமி நாடக மன்றம் காரன்பேட்டை. பத்மா நாடக மன்றம் ஆற்காடு ஆயிலம் அடுத்த ராமாபுரம். சபரி நாடக மன்றம் தேசூர் அடுத்த தெள்ளாறு. சுமதி நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த பாதராப்புலியூர். பரணி நாடக மன்றம் மாகரல் காஞ்சிபுரம் அடுத்த இருமரம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த ஏனாத்தூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த கீழ் அம்பி. திருவலம் அசோக் நாடக மன்றம் நாவல்பாக்கம் அடுத்த கொற்கை. அம்மன் நாடக மன்றம் காவாந்தண்டலம் அடுத்த காவாம்பயிர் அப்படின்ற ஊரில் நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆர்த்தி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கல்லாலிப்பட்டு.
வள்ளி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த கூடுவாம்பூண்டி, ஆரணி தனம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வடுகப்பட்டு, ஆரணி தனுஷ் நாடக மன்றம் வாலாஜாபாத் அடுத்த தென்னேரி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக மன்றங்களை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்போவுமே நாடகம் பார்க்கும்போது ரொம்ப சேஃப்டியாக ரோட் கிராஸ் பண்ணி போயிட்டு வாங்க. உங்களுடைய சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நாடக கலைக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே வரணும். உங்கள் சகோதரி சிவா அம்மு ஆகிய எனக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அதிகமாக கொடுத்துட்டு வரீங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு என்றைக்குமே நான் தலை தலைவணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.